Salem பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் குற்ற வழக்குகள் தொடர்புடையவராக கைது செய்யப்பட்டு நீதிபதி முன்னால் நிறுத்தப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டவர். தீர்ப்பு வழங்கும் வரை பணியில் தொடரலாம் என்ற நிலை இருந்த காரணத்தால் பணியில் தொடர்ந்தார். அவர் மீது இருக்கக்கூடிய குற்றங்கள், குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்திலும் காவல்துறையிலும் அப்படியே நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் அவர் பணி ஓய்வு பெறுகிறார் என அவரை அழைத்து கவர்னர் மாளிகையில் ஆளுநர் அவர்கள் விருந்து வைத்திருப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய காரியத்தை செய்திருக்கிறார். நிரபராதி என்று அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அவர் விருந்து வைத்திருந்தால் வரவேற்றிருப்போம். நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்து துணைவேந்தராக இருந்து பணி நிறைவு பெறுபவரை பாராட்டுகிறார் என்று சொன்னால் ஆளுநருடைய அந்தஸ்து என்ன, அவருடைய மனநிலை என்ன, அவருடைய நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இது பழிவாங்கல் அல்ல, இதை அழகுபடுத்தி பார்க்கிறார். குற்றம் சுமத்தப்பட்டவரை அழகுபடுத்துவதுதான் ஆளுநருக்கு அழகா என்ற கேள்வியை தான் தமிழ்நாட்டு மக்கள் நிரம்ப கேட்கிறார். சேலம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் குற்ற வழக்குகள் தொடர்புடையவராக கைது செய்யப்பட்டு நீதிபதி முன்னால் நிறுத்தப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டவர். தீர்ப்பு வழங்கும் வரை பணியில் தொடரலாம் என்ற நிலை இருந்த காரணத்தால் பணியில் தொடர்ந்தார். அவர் மீது இருக்கக்கூடிய குற்றங்கள், குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்திலும் காவல்துறையிலும் அப்படியே நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் அவர் பணி ஓய்வு பெறுகிறார் என அவரை அழைத்து கவர்னர் மாளிகையில் ஆளுநர் அவர்கள் விருந்து வைத்திருப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய காரியத்தை செய்திருக்கிறார். நிரபராதி என்று அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அவர் விருந்து வைத்திருந்தால் வரவேற்றிருப்போம். நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்து துணைவேந்தராக இருந்து பணி நிறைவு பெறுபவரை பாராட்டுகிறார் என்று சொன்னால் ஆளுநருடைய அந்தஸ்து என்ன, அவருடைய மனநிலை என்ன, அவருடைய நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இது பழிவாங்கல் அல்ல, இதை அழகுபடுத்தி பார்க்கிறார். குற்றம் சுமத்தப்பட்டவரை அழகுபடுத்துவதுதான் ஆளுநருக்கு அழகா என்ற கேள்வியை தான் தமிழ்நாட்டு மக்கள் நிரம்ப கேட்கிறார்.